நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும், நீ என் சொல்லுக்குக் கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆதியாகமம் இருபத்திரண்டு பதினேழு முதல் பதினெட்டு வரை. பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் சொன்னதை செய்து முடிக்கும் வரை கைவிடாத தேவன். அன்று ஆபிரகாம் சந்ததியை ஆசிர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் பொறுமையோடு காத்திருந்து ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் பொறுமையோடு காத்திருப்போமானால் ஏற்ற காலத்தில் அறுவடை செய்ய அவர் உதவி செய்வார். ஆமென்.